கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நல்ல அற்புதமான இரவு நேரத்துக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் தியானிக்கிறதுக்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. உம்முடைய கிருபை எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரங்கள் முழுவதையும் பாதுகாத்து பராமரித்து உமக்குள்ளே எங்களை வைத்திருக்கிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியதை, கற்றுக்கொள்ள வேண்டியதை எங்களுக்கு கற்றுத்தாரும். அறிய வேண்டிய பிரகாரம் நீங்கள் இன்னும் அறியவில்லை என்று சொல்லப்பட்ட வசனங்கள் எங்கள் வாழ்க்கையிலே அறிந்து கொள்வதற்கான கண்களை திறப்பதாக. முக்காடு விலகட்டும், மனம் திரும்புதல் உண்டாகட்டும். நீர் கற்றுக்கொடும், ஆவியானவர் தெளிவுபடுத்தும், உணர்த்துங்க. உம்முடைய சுவாசமே எங்களை உணர்வுள்ளவனாக மாற்றும், நடத்தும், ஆளுகை செய்யுங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையில் தீபம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் உள்ளத்தை மாற்றும். ஆகவே ஒரு ரெண்டு சரணம் மட்டும் பாடலாம். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையில் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்த பசும் பொன் தெளித்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இருண்ட ஆன்மா உயிரடையும், இருண்ட ஆன்மா உயிரடையும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையில் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். உள்ளம் உதிக்கும் உறுதி அளிக்கும், கள்ளம் கபடெல்லாம் அகற்றும், கடிந்து கொள்ளும் கரைகள் போக்கும், கனமடைய வழி நடத்தும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையில் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தர் வசனம் வல்ல சம்மட்டி கன்மலையை நொறுக்கிடுதே. கர்த்தர் வசனம் வல்ல சம்மட்டி கன்மலையை நொறுக்கிடுமே. இதய நினைவை வகையறுக்கும், இதய நினைவை வகையறுக்கும், இருபுறமும் கருக்குள்ளதே, இருபுறமும் கருக்குள்ளதே. கர்த்தரின் வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையில் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை அடங்கிய இந்த வேத புத்தகம், வேதம் என்றாலே அறிதல் என்று பொருள். எதை அறிந்து கொள்ளுவது? இறைவனை அறிந்து கொள்வது, மனிதனை மனிதன் அறிந்து கொள்ளுவது என்ற எல்லா தன்மைகளையும் எல்லாருடைய தத்துவங்களையும் கொண்டது ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற இந்த வேதம். பரிசுத்த வேதாகமம், அறிவாகிய திறவுகோள், இப்படி பல அர்த்தங்கள் கொண்ட கர்த்தருடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் நாம் தியானிப்பது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிலை. இது யாருக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் ஸ்லாக்கியம். பாட்டு பாடுவாங்க, 10 பாட்டு 20 பாட்டு, வசனங்கள் மணி நேரத்தில் தியானிப்பது கிடையாது. வேத வசனம் ஒரு மனிதனுக்கு ஜீவனாக இருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அப்போ ஒரு ஜீவன் பரிபூர்ணம் ஒரு வாழ்க்கையிலே அதிகமாக பெருகணும் அப்படின்னா வேத வசனத்தை தியானிக்கிற தியானத்திலே, வசனத்தை அறிகிற அறிவிலே ஒவ்வொரு நாளும் நாம் பெருகுகிறவர்களாக மாற வேண்டும், அறிந்து கொள்ளுகிறவர்களாக மாற வேண்டும், கண்கள் திறக்கப்பட வேண்டும், முக்காடு விலக வேண்டும், மனம் திரும்புதல் உண்டாக வேண்டும். ஏனென்றால் படிக்க படிக்க எப்படி ஒரு பாத்திரம் தொலக்க தொலக்க பளபளப்பாகிறதோ அதுபோல கர்த்தருடைய வசனம் ஒரு மனிதனை பளபளப்பாக மாற்றிக்கொண்டே இருக்கும். ஒரு மாற்றங்கள், அதுவும் எப்படி உள்ளான மனுஷனில் வல்லமையை பலப்படுகிற ஒரே ஆயுதம். வெளியில நம்ம சோப்பு போட்டு என்னென்னவோ சென்ட் போட்டு என்னென்னவோ பாதுகாக்கிறோம், வாசனை அந்த அழுக்கு போறதுக்கு என்னென்னவோ செய்யறோம், அலங்கரிக்கிறோம். ஆனா உள்ளான மனுஷனிலே நாம் பலப்படணும் அப்படின்னா அதுக்கு தேவனுடைய வார்த்தைகள் தான். அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு விடை காணும் வினாக்கள் என்கிற தலைப்பிலே புதன்கிழமை தோறும் நாம் வேதத்திலே பல கேள்விகளை நாம் கேட்டு ஒரு சில காரியங்களை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம் சத்தியத்தின் அடிப்படையிலே. இன்றைக்கு மிக முக்கியமான ஒன்று, மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான், மனிதனுடைய நிலைகளிலே அவனுடைய தத்துவங்கள் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதனுடைய அடிப்படை தகவல்கள் என்ன, மனிதன் எப்படியாக இருக்கிறான் என்பதை குறித்து நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மனிதன் தேவன் படைத்த விதங்கள் நிறைய கேள்விகள் இருக்கிறது. அதெல்லாம் நாம் ஒரு பேசிக் அடிப்படையில் மனிதன் அப்படின்னா அவன் எப்படிப்பட்ட ஸ்ட்ரக்சர் உடையவன், அவனுடைய வாழ்க்கையில் என்னென்ன இருக்குது, ஒரு அடிப்படையான காரியங்களை இன்னைக்கு நேரம் அதிகமாக இல்லை, கொஞ்சம் ஒரு பேசிக் தாட்டை பார்க்கலாம். வருகிற விடைக்காணும் வினாக்கள் என்ற தலைப்பில் இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஆகவே இதை பார்க்கிறவர்கள் தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்து விசுவாசத்திலே தன்னை பற்றி, நான் யார், என்னை படைத்தவர் எப்படிப்பட்டவர், அவர் ஏன் இந்த படைப்பாளியை திரும்ப வந்து படைக்க வேண்டும் என்கிற நிலையெல்லாம் புரிந்து கொண்டால் நீங்கள் அற்புதமா அந்த வாழ்வை அனுபவிக்க ஆரம்பிக்குவீங்க. எல்லாரும் எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்றதை காட்டிலும் சில தகவல்கள் அறிந்த தகவலை விட நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது தகவல்கள் மாறுகிறது. அவைகளை குறித்து நாம் முழுவதும் பார்க்கலாம். மனிதன் எப்படிப்பட்டவனாக தேவன் படைத்தார்? ஆதியாகமத்திலே படைப்பில் நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல, ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 26, 27 வசனங்களை தேவன் மனிதனை படைத்தார். எப்படி படைத்தார்? அவனை ஆணாக மட்டும்தான் படைத்தாரா, இல்லை பெண்ணாக படைத்தாரா? நீ நிறைய கேள்வி இல்லையா? முட்டையிலிருந்து கோழி வந்ததா, கோழிலிருந்து முட்டை வந்ததா? படைக்கும் போதே பெரிய வாலிபனா படைச்சிட்டாரா, இல்ல குழந்தையா உருவாக்கி அதுக்கப்புறம் வளர்ந்து வளர்ந்து பெரியவனாகி வளர்ந்தானா? இப்படி நிறைய கேள்வி இருக்குது. வேதம் என்ன சொல்லுதோ நம்ம அதை தெளிவாக நம்ம வசனத்தை பார்க்கணும். ஏன்னா வசனத்தை சரியா கவனிக்காதனாலதான் இந்த கேள்விகள்லாம் நிறைய கேள்விகளுக்கான பதில் நமக்கு புரியாமலே இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சயின்ஸ்ல ஒரு அவங்க தகவல்ல சொல்றாங்க, மனுஷன் குரங்குல இருந்து வந்தான்னு. இந்த ஒரு செல்லுல இருந்து அதுக்கப்புறம் இத்தனை செல்லு மாறி வந்திருக்கிறான்னா அடுத்த செல்லு மாற்றமே காணுமே. எத்தனையோ வருஷம் எத்தனையோ கோடா கோடி ஆண்டுகளும் போய்கொண்டுதானே இருக்குது. அதனால அந்த தியரி ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. வேத தியரி என்ன, வேதம் மனிதனை படைத்த நோக்கம் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கும். 1:26 பாருங்க. தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமியின் அனைத்தின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். மனிதனை எப்படி படைச்சாரா? தன்னுடைய சாயலில் படைத்தார்.
அவனை தேவ சாயலாகவே படைத்தார், ஆணும் பெண்ணுமாக அவனை சிருஷ்டித்தார். இதுல ரெண்டு விதமான காரியங்கள், ஒன்னு சிருஷ்டிப்பு, ஒன்னு படைப்பு. God formed man, not created man. தேவன் மனிதனை சிருஷ்டித்தாரா? படைத்தது என்பது, படைப்பு என்பது ஒன்றுமே இல்லாத ஒன்றிலிருந்து ஒன்றை உருவாக்குவது சிருஷ்டிப்பு. நல்லா புரிஞ்சுக்கணும். இது நமக்கு சில காரியங்கள் புரியாமலே நாம் என்ன பண்றோம், தேவ ரூபம்னா ஆனா தேவனை மாதிரியே நம்மளை படைச்சிட்டாரு அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். இதை நிறைய விஷயங்கள் வசனங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது தெளிவாக நமக்கு விளங்கும். இங்க பாருங்க, கிரியேட்டட் அப்படின்னு சிருஷ்டிப்பு, படைப்பு, படைப்பது ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஒன்றை படைப்பது, அதுதான் சிருஷ்டிப்பு. மேடு ஃபார்ம்டு அப்படின்னா உண்டாக்குவது. அதனால இதே 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியினால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். அப்போ மண்ணிலிருந்து மனிதனை தேவன் படைத்தார் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கே உண்டாக்குகிறார். ஒரு ஒன்றும் இல்லாமையா இருந்தபோது ஒன்றிலிருந்து ஒன்னை உருவாக்குகின்ற அந்த நிலை மனிதனுக்கு. இதை குறித்து நீங்கள் புதிய ஏற்பாட்டிலே பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலே தேவன் இந்த மனிதனை மீட்க மனித சாயலை எப்படி ஏற்றார் என்பதை நீங்கள் வாசித்தால் நம்மளை எப்படி படைச்சிருக்கிறாரு அப்படின்றது நமக்கு தெளிவா புரியும். கொஞ்சம் பொறுமையாவே அதை நிதானித்து நீங்கள் பகுத்தறிந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே நம்முடைய படைப்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். 6ல இருந்து பாருங்க 8 வரைக்கும். தேவனுடைய ரூபமாய் இருந்தும், அவர் தேவனுடைய ரூபம்தான், சாயலாக இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அப்போது இவர் எப்படிப்பட்ட சாயலானார்? மனுஷ சாயல், அதுவும் அடிமையின் ரூபம், தேவ ரூபம் அல்ல, தேவனுடைய சாயல் அல்ல. எப்படிப்பட்ட மனுஷ சாயலானார், மனுஷன மாதிரியே மாறுறார். அப்ப மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையில் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அப்போ தேவ சாயலுக்கும் மனிதனுடைய சாயலுக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதை இந்த வேத பகுதி நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. என்னங்க சொல்றீங்க, ஆணும் பெண்ணுமாக படைச்சாரா? நம்ம 1:26-27 வாசித்தோம். அவர் தேவன் எப்படி படைச்சார்? தம் சாயலின்படி படைத்தார். அவனை எப்படி படைச்சாரு? ஆணா மட்டும் இல்ல, இல்ல இல்ல, ஆணாக மட்டுமல்ல, ஆணும் பெண்ணுமாக படைத்தார். அப்போ நீங்க சொல்றது இந்த சரித்திரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா பாதி ஆண் உடமும் பாதி பெண் உடலும் இணைந்த அந்த அத்தனை சில ரூபங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி இருப்பாரா? இப்ப நம்மெல்லாம் முன்னாடி பாக்குறோம், பின்னாடி பார்க்க முடியாதா? அப்போ 6 முகம் கொண்ட தேவன் அப்படின்லாம் நிறைய உருவக கதைகள்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்போ அது மாதிரி தேவன் படைச்சாரா அந்த ரூபமா? அப்போ தேவன் இன்னைக்கு காது, கை, காலு, மூக்கு இதெல்லாம் ரூபம் தேவனுடைய ரூபம் என்றால், தேவனை போல முழு பக்கமுள்ள மனிதர்கள் மக்களை பார்க்கும்போது பின்னால் உள்ள பக்களை பார்க்க முடியாதே. அமெரிக்காவில பார்க்கிறவரு எப்படி ஆஸ்திரேலியாவை காண முடியாதே? அப்போ தேவனுக்கு பல முகங்கள் உண்டா? இப்படி நிறைய கேள்விகள் நமக்கு வருகிறது. தேவன் மனிதனை மண்ணினாலே உருவாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் தேவ சாயலாக அவனை உண்டாக்கினார். அப்ப தேவ சாயல் எப்படி உண்டாக்குன்னா, வேதம் இன்னும் தெளிவா மனிதனை குறித்து சொல்லும் பொழுது அவனை ரெண்டு விதமாக மனிதனை படைத்திருக்கிறார் என்பதை நாம் வேதத்திலே அறிய முடியும். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஆனபடியினால் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறமான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் வல்லமையாய் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. இங்கே மனிதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவன் எப்படிப்பட்டவனா, உள்ளான மனுஷன் வெளியான மனுஷன் என்று ரெண்டு விதமான ரெண்டு விதத்திலே மனிதன் அமைக்கப்பட்டிருக்கிறான் என்பது இது தெளிவாகிறது. ஒன்னு உள்ளான மனுஷன், இன்னொன்னு வெளி தோற்றம். அப்ப மனுஷன் ரெண்டு தோற்றத்திலே எப்படி செயல்பட முடியும், இருக்கிறான், எப்படி இருக்கிறான்? அந்த உள்ளான மனுஷன் என்ன, வெளியான மனுஷன் என்ன? இந்த புறமான மனுஷன் மண்ணினால் உருவாக்கப்பட்ட சரீரமாக மனுஷ ரூபம். உள்ளான மனுஷன் தான் தேவன் ரூபத்தின்படியே சாயலின்படியே சிருஷ்டித்த ஆவி ஆத்துமா என்பது அந்த உள்ளான மனுஷனை குறிக்கிறதா இருக்கிறது. இது நம்ம தெளிவா புரியணும். மனுஷன் ரெண்டு விதமாக இருக்கிறான், உள்ளான மனுஷன், வெளியே புறம்பான மனுஷன் என்று அது வேதமே நமக்கு சொல்லுது. இன்னொன்னு யோபு 32:8 நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, அவருடைய சுவாசம், யோபு 32:8 வாசிக்கிறேன்.
ஆனாலும் மனுஷரில் ஒரு ஆவி உண்டு, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவனாக மாற்றும். அப்போ ஒரு மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறான், அவன் உள்ளான மனுஷன், வெளியான தோற்றம் எப்படி என்று ரெண்டு விதங்களில் இருக்கிறது. இந்த வெளி தோற்றம் நம்முடைய மண்ணினாலே உருவாக்கப்பட்ட சரீரம். உள்ளான மனுஷன் தேவனால் படைக்கப்பட்ட ஆவியும் ஆத்மாவும் இணைந்ததாக இருக்கிறது. அதுக்கு பல வசனங்கள் இருக்குது. யோபு 12:10, ஒரு ரெண்டு வசனம் மட்டும் நான் வாசிக்கிறேன். மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? ஆவி ஆத்மாவோடு இணைக்கப்பட்ட ஒரு தோற்றமுடையவனாகவே இருக்கிறான். யோபு 12:10 பாருங்க. சகல பிராணிகளின் ஜீவனும் மாம்சமான சகல மனுஷரின் ஆவியும் அவர் கையில் இருக்கிறது. அப்போ மனிதன் ஆவி என்கிற ஒரு நிலையை அவன் உடையவனாக இருக்கிறான். அவனுக்குள்ள ஜீவன் இருக்குது. அந்த ஆவி அதுதான் உள்ளான மனுஷன், அதுதான் தேவனுடைய சாயல், தேவனுடைய ரூபம், வெளித்தோற்றம் அல்ல. நல்லா பாருங்க. அதுக்கப்புறம் இங்க பார்க்கும்போது ஒரு வசனம் பிரசங்கி 12:7 ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு திரும்புகிறது. அப்போ மனிதன் ஆவியாக இருக்கிறான் என்பது முதல்ல அவன் வெளி தோற்றத்தில் உள்ள மனுஷன், உள்ளான மனுஷன் ரெண்டு அமைப்பிலே மனிதனை தேவன் படைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ அதுல உள்ளான மனிதன் தான் தேவ சாயலாக தேவ ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டது. வெளித்தோற்றம் மண்ணினாலே உருவாக்கப்பட்டது. இது மண்ணுக்கு திரும்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அப்போ மனிதன் அப்படின்னு பார்த்தா அவனுக்கு என்ன இருக்குது? ஆவி இருக்குது, ஆத்மா இருக்குதுன்னு நிறைய வசனங்கள் இருக்கிறது. ஒரு சில வசனங்களை நான் சொல்றேன். சங்கீதம் 63:1 வாசிக்கிறேன். சங்கீதம் 63:1. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலம் உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உன்மேல் தாகமா இருக்கிறது, மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அப்போ மனிதன் மாம்சமும் உடையவனாக இருக்கிறான், ஆத்துமாவை உடையவனாக இருக்கிறான், ஆவியை உடையவனாக இருக்கிறான். ஆண்டவர் கூட ஒரு முறை இந்த உலகம் முழுவதும் நீ ஆதாயப்படுத்தினா உன் ஆத்மா நஷ்டமான உனக்கு என்னப்பா லாபம் அப்படின்னு கேட்பார். அப்போ ஆத்மான்ற ஒன்று இருக்கிறது. அப்போ இந்த மூன்றும் நிலையும் உடையவன் தான் மனிதனாக இருக்கிறான். முதல் வெளி தோற்றம், உள்ளான தோற்றம். வெளி தோற்றம் மண்ணினால் உருவான மாம்சமான ரூபம்னா பார்க்க முடியும், வெளி தோற்றத்தை பார்க்க முடியும். ஆனா உள்ளான மனுஷனை யாரும் பார்க்க முடியும்? ஆவி யாரும் பார்க்க முடியாது, ஆத்மாவை யாரும் பார்க்க முடியாது. எத்தனையோ வசனங்கள் மனிதனுக்கு ஆத்மா என்ற ஒன்று இருக்கிறது என்றே நாம் அறிகிறோம். மத்தேயு 10:22 வாசித்து பாருங்க, யோவான் 2ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. வசனங்கள் நமக்கு நிறைய இது ஒரே ஒரு வசனம், ஆவி ஆத்மா சரீரம் அப்படின்ற மூன்றும் உடையவன் தான் மனிதன் என்பதை தெசலோனிக்கேய நிருபத்தில தெளிவாக பவுல் எழுதுகிறத நீங்க பார்க்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனம் பாருங்க. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. அப்போ தேவன் மனிதனை மூன்று விதங்களிலே மூன்று விதமான இயக்கங்களை உடையவனாக இருக்கிறான். ஒன்று, இரண்டு தன்மைகள், வெளி தோற்றம், உள் தோற்றம். சரீரம், ஆவி, ஆத்மா என்கிற அமைப்பிலே மனிதன் இயங்கிக் கொண்டிருக்கிறான். இப்போ இதுதான் மனிதனுடைய படைப்பாக இருக்கிறது. இந்த மனிதன் இப்படிப்பட்ட அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேதத்துல எபிரேயர் 4:12 எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். அது ஊனையும் ஆவியும் ஆத்மாவையும் ஒன்றோடு பிணைந்திருக்கின்ற ஒரு அனுபவம். ஆவியும் ஆத்மாவும் ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைந்ததாக இருக்கும். எலும்பு, அந்த ஊனு பாத்தீங்கன்னா எல்லாமே இணைந்ததாக இருக்கும். ஆத்மாக்கள் அது ஒன்றோடு அந்த இன்டெலெக்சுவல் தாட் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய உள்ளுணர்வுகள், அது மனதுக்குள்ளே தோன்றுகிற காரியங்கள், உணர்வுகள், இதெல்லாம் நமக்கு ஒன்றா மறைந்திருக்கிறது. அது தெரியல, வெளிப்படையா தெரிய அறிய முடியல. உள்ளான மனுஷன். பேதுரு சொல்றாரு, மனிதன் இப்படி இருக்கிறான்னு 2 பேதுரு 1ஆம் அதிகாரத்துல ஒரு ஸ்ட்ரக்சர் சொல்றாரு பாருங்க. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 13-14. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரமா நேரிடும் என்று அறிந்து. அவர் தன்னுடைய சரீரத்தை குறித்து, தன்னுடைய வாழ்வை குறித்து சொல்லும் பொழுது அவர் என்னுடைய கூடாரம் என்று தன்னை குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். நான் என்று அதை சொல்லும் பொழுது கூடாரம், நான் சரீரத்தில் தரித்திருப்பது அதிக அவசியம் அப்படின்னு அவர் பேசுறாரு. பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 23-24 யார் இந்த நான் அப்படின்னு நாம் தெரியும் போது இந்த கூடாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் என்ன பண்றாரு, இந்த உலகத்திலே ஆத்மா ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்குது, நமக்கு ஒரு கூடாரம் உண்டு என்கிறார். அதனால இந்த கூடாரம் அப்படின்னு நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல அது பிரகாரம், அப்புறம் பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று மூன்று உள்ளது போல நம்முடைய கூடாரத்திலும் ஆவி, ஆத்மா, சரீரம் என்கிற அமைப்பிலே தேவன் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். இது கூடாரம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் இந்த நிலைகளை நாம் புரிந்து கொண்டால் மனிதனை தேவன் எப்படியாக படைத்திருக்கிறார், ஏன் நம்முடைய வாழ்க்கையில் எதை நாம் இழந்து போனோம், எப்படி நாம் இதை மறுபடியும் பெற்று வாழ்வது என்ற நிலையை சரியாக புரிந்து கொண்டால் உண்மையிலே அந்த தேவனுடைய செயலெல்லாம் எண்ணி பார்க்க, நீங்க நிறைய பேர் பார்க்குற என்னங்க வாழ்க்கை இது, திடீர்னு ஒரு மனுஷன் வர்றான், பிறக்கிறான், அவனுக்கு குழந்தை பிறக்குது, அதுக்கப்புறம் அவனுக்கு அவன் மரிக்கிறான், கஷ்டப்படுறான், பிரச்சனையில வருது, சந்தோஷமா வருது, இதெல்லாம் என்னங்க ஒரு செட்டிங்கு, ஒண்ணுமே புரியலீங்க. வர்றாங்க, ஒரு நிரந்தரமே இல்லாம வாழ்க்கையா அப்படியே போதே என்று நிறைய பேர் நிறைய அங்கலாய்ப்பான கேள்விகள் நமக்குள்ளே காணப்படுகிறது. இதையெல்லாம் நாம் தெளிவாக நம்முடைய படைப்பு என்ன, நாம் எப்படிப்பட்ட நிலையில் வைத்தவன் நம்மை படைத்திருக்கிறார், அது என்ன நிலையை நாம் இழந்து விட்டோம் என்ற நிலையெல்லாம் புரிந்து கொண்டு அதை மறுபடியும் கொடுக்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார் என்ற அந்த உண்மையான செய்தியை நாம் அறிந்து கொண்டால் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க பார்ப்பீங்க. இந்த தேவ சாயலாக படைக்கப்பட்ட மனிதன் தேவ சாயலை இழந்து போனான், பாவ சாயலில் மாறிவிட்டான். அந்த பாவ சாயலை நீக்கும்படித்தான் இயேசு அடிமையின் ரூபம் எடுத்து மனிதனாக உலகத்துக்கு வெளிப்பட்டு அந்த பாவ சாயலிலிருந்து தேவ சாயலை மறுபடியும் கொடுக்கும்படியாய் இயேசு இந்த உலகத்துக்கு வந்து கல்வாரி சிலுவைக்கு அனுப்பப்பட்டார். அந்த தியாகத்தை செய்து முடித்தார். இன்றைக்கு இந்த சத்தியம் எல்லாம் புரியாதனால என்னையா வாழ்க்கை. அப்ப இன்னும் நம்ம பாவத்திலே பாவம் நம்மை ஆளுவதென்றால் பாவம், மரணம், வியாதி, பிரச்சனை, கடன், இப்படி பல பிரச்சனைகளை பாவத்தின் விளைவுகள், பாவத்தின் தன்மைகள் நமக்கு கொண்டு வருகிறது. ஆகவே மனிதன் எப்படிப்பட்டவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்ற நிலையை உணர்ந்து கொண்டால் நாம் தேவன் நம்மை படைத்த நோக்கம், நம்மை விடுவித்த அந்த செயலை எல்லாம் நாம் அறிந்து இந்த உலக வாழ்க்கையிலே நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்ன அந்த ஜீவன், அதாவது மனுஷனுக்கு இவ்வளோ செக்ஷன் நம்ம பார்த்தோம். இன்னொன்னு அடுத்தது பாத்தீங்கன்னா, மனுஷன் உயிரா இருக்கும்போது அவனை தொட்டு பாக்குறாங்க, துடிப்பு இருக்குதா, நாடி இருக்குதா, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லைன்னா உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அப்போ உயிர் என்ற ஒன்று, அப்போ உடல், உயிர், ஆன்மா, இந்த மூன்றையும் இணைக்கப்பட்ட ஒரு நிலையிலே தான் மனிதனை தேவன் படைத்திருக்கிறார். அது இந்த உயிர் அப்படின் போது எங்க இருக்குது அப்படின்னா, வேதத்துல லேவியராகமம் 17ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது என்று சொல்லப்படுறது. அப்போ ரத்தம் உயிராக இருக்கிறது. அப்போ ரத்தம் ஒரு மனிதனுக்குள்ளே உயிருள்ள ஜீவராசிகள் அனைத்திலும் ரத்தம் இருக்கிறது. இந்த ரத்தம் சிந்தப்பட்டால் தான் உயிர் அந்த பாவ சரீரத்திலே மறுபடியும் அந்த சுவாசம், நாடி துடிப்பு இதெல்லாம் மாறும்படிக்காக தேவன் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து சிந்தி நம்மை விலைக்கிரயமாக விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்தார், உயிரையே கொடுத்து ரட்சித்தார் என்று பொருள்படுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களை, இந்த நிலையை நாம் புரிந்து கொள்ளணும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவருக்கு ஈட்டியில குத்தி பார்ப்பாங்க. அப்போ ரத்தமும் தண்ணீரும் தனித்தனியா வந்துச்சாம். இன்னைக்கு நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரத்தம் தண்ணீர் எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட நிலையில இருக்கும். அவருக்கு பாத்தீங்கன்னா அதை தான் ஒரு ஆராய்ச்சியாளர் ஒரு சொல்லும்போது சொன்னாரு, இயேசு கிறிஸ்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு அப்படின்னு. ஹார்ட் அட்டாக்ல எப்படிங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு? இல்ல அவரை தான் ஜீவனை கொடுத்தாரே அப்படின்னா, அந்த ஈட்டியில குத்தும் பொழுது எந்த ஒரு மனுஷனுக்கு மரிக்கும் பொழுது அந்த ரத்தம் தனியா தண்ணி தனியா வருதுன்னா ஹார்ட் அட்டாக் ஆனவங்களுக்கு தான் அப்படி வருமா. அது மாதிரி இயேசு கிறிஸ்துக்கு சயின்ஸ்ல நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொன்னார். நான் அதை அந்த அளவு அறியவில்லை, ஆனால் இது தகவலை நான் அறிந்திருக்கிறேன் அன்புக்குரியவர்களே. ஆகவே அவர் ரத்தமும் தண்ணீரும் உயிர், அவர் இந்த உலகத்தில் எனக்காக உயிர் கொடுத்து என்னை விலை கொடுத்து வாங்கினார் என்பதை நான் உணர்கிறேன். ஆகவே அன்புக்குரியவர்களே, மனிதனை தேவன் எப்படி படைத்திருக்கிறார், எப்படி அவன் கெட்டுப்போனான், எப்படி அவனை உயிர் கொடுத்து மறுபடியும் அவனை மீட்டார் என்கிற நிலையெல்லாம் நீங்க புரிந்து கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதமா இருக்கும். இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இதை குறித்த ஒரு தெளிவு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆவி என்னென்ன செய்து அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோம், சரீரம் என்ன செய்யுது, உள்ளான மனுஷனில் வல்லமை நீங்க பலப்பட்டுட்டீங்க அப்படின்னா வெளி தோற்றமும் கனெக்ட் ஆகுறதுக்கு தான் ஜீவனை உயிரை கொடுத்து நாசில சுவாசத்தை ஊதுனாரு. அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட இணைக்கப்பட்ட அந்த இணைப்பிலே வாழும் பொழுது வாழ்க்கையில அற்புதமா இருக்குங்க. இந்த உலகத்தை நீங்க மத்தவங்களை பார்க்காதீங்க, தேவனை பாருங்க. தேவனுடைய அந்த மகத்துவங்களை பாருங்க. அவரை அறிகிற அறிவில ஒவ்வொரு நாளும் வளருங்க. உங்க வாழ்க்கையில உள்ளான மனுஷனை வல்லமையா பலப்படுங்க. இன்னும் நம்மை குறித்த தகவலை தொடர்ந்து வருகிற விடை காணும் வினாக்கள் என்ற தலைப்பில் நாம் பார்க்கலாம். இன்றைக்கு மனிதன் மூணு நிலையில உடையவனா இருக்கிறான். வெளித்தோற்றம், உள் தோற்றம். உள்ளான மனுஷன் தான் தேவ சாயலாக படைக்கப்பட்டவன். வெளியிலே மனித அந்த சரீரத்தை ஆளுவதற்கு நாம் பல காரியங்களை இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த சரீரத்தை குறித்த அறிவு கூட குறைவா இருக்குது. நம்ம ஒவ்வொரு நாளும் இதெல்லாம் குறித்த தகவலை சரியாக புரிந்து கொண்டு வேதத்துல எல்லாமே இருக்குது ஒரு தத்துவங்கள். ஆகவே மனிதனுடைய தத்துவங்களிலே ஒரு அடிப்படை காரியங்களை இன்றைக்கு நாம் பார்த்தோம். தொடர்ந்து வருகிற நாட்களிலே இன்னும் அநேக காரியங்களை நம்மை குறித்து அறிய தேவன் கிருபை செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆச்சரியமான நல்ல வேலைக்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்களை நீர் இப்படியாக அற்புதமாக நாங்கள் விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டு ஆண்டவரே உம்மாலே உம்முடைய ஜீவ சுவாசத்தை எங்களுக்குள்ளே ஊதி பாவ சரீரமாய் இருந்த எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தையை பிடிங்கள், வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Thank you. Bye.